அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு மிக அதிரடியான வகையில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சித்திரை மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சித்திரை மாதத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே சித்திரை மாதம் முடிவதற்குள் மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதோடு கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி முதல் தைரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தில் நுழைகிறார். நான்காம் இடத்திற்கு ராசியின் அதிபதியான குரு வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதல் குரு பகவான் அமரக்கூடிய சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் நன்மை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வருமானத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் மிகவும் அபரிவிதமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீன ராசிக்காரர்கள் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி விரயத்தில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே சனியின் அமைப்பால் உறுதியாகவே மிக சிறப்பான மாறுதலும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நீதி தவறாதவராக இருப்பதால் இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறது. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிக வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகி மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைகிறாருங்க. அதே போன்று மோட்சக்காரகரான கேது சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திலிருந்து விலகி ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவதால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாகவே நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் சித்திரை மாதத்தில் நிறைவாக கிடைக்கிறது. நிழல் கிரகமான ராகு, கேது, ராசியின் அதிபதியான குரு ஆகிய மூன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் முன்னேற்றத்திற்கு பல மடங்கு வழிவகை செய்வதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை முற்றிலுமாக விலகக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களையும் மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது யோகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் உச்சம் பெற்று தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்சம் என்பது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு எதிர்பாராத பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜென்மத்தில் உச்சம் பெற்று வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப் போகிறார். எனவே சித்திரை மாதம் முழுவதுமே மிக சிறப்பான புதிய வாய்ப்புகள், வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மீன ராசிக்காரர்களுக்கு பல மடங்கு உறுதியாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் பிற்பகுதியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து ஜென்ம ராசியிலும் பிற்பகுதியில் மிக வலுவாக இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்து வலம் வரப்போகிறார். வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நல்ல மாறுதல் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது சிறப்பான வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட இந்த தருணத்தில் அவை சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு சுகஸ்தானத்தில் நுழைகிறார். இந்த வேளையில் சனி ஜென்மத்தில் இருந்தாலும் விரயத்தில் இருந்தாலும் அவரால் ஏற்படக்கூடிய விரயங்கள் அத்தனையையும் சுப விரயமாக ராசியின் அதிபதியான குரு மாற்றி கொடுக்க போகிறார். எனவே நல்ல வரன் கிடைத்து நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக விளக்கக்கூடிய வகையில் இல்லத்தில் பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிச்சயதார்த்தம், திருமணம், புதுமனை புகுதல், புத்திரபாகியம், காத்துகத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. தோஷங்கள் அனைத்தும் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். எப்பேற்பட்ட காரிய தடையை சந்தித்திருந்தாலும் அவை சமரசத்தில் முடியக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. சிறு முயற்சியிலே கூட புதிய முன்னேற்ற வாய்ப்புகளை முற்றிலுமாக நிறைவாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏழரை சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதே என்ற அச்சத்தையும் கவலையையும் நீக்கக்கூடிய வாய்ப்பை மோட்சக்காரகரான கேது பல மடங்கு அள்ளி கொடுப்பதால் இழுபறியில் இருக்கக்கூடிய பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மேலதிகாரிகள், சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்ப்பதோடு கற்பனையாக ஏற்படக்கூடிய பயம், அச்சம் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பகை உணர்ச்சி உட்பட பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த நிகழ்வுகள் மாறி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏழரை சனியாக இருப்பதால் தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியில் அபரிவிதமான லாபத்தை இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் உறுதியாகவே சந்திக்க முடியும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாக விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகளை பூர்த்தி செய்து நிறைவான முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். மிகப்பெரிய அளவுல சிக்கல் இன்றி இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாக விளக்குவதோடு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில வருமான உயர்வுக்கான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மிக பெரிய அளவுல தனலாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மகிழ்ச்சி நிறைந்த நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதோடு முன்னேற்றமும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் இன்றி மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.